Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றுமுள்ளது. சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் என்று தாவீது ராஜா சொல்கிறார். இன்று நாம் நம்முடைய வாழ்க்கையில் அநேக விஷயங்களுக்காக காத்திருக்கிறோம். தேர்வுக்காக, தேர்வு முடிவுக்காக, வேலைக்காக, சம்பளத்திற்காக, சம்பள உயர்வுக்காக, உயர் கல்விக்காக, நுழைவுத் தேர்வுக்காக, திருமணத்திற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, குழந்தைகளின் திருமணத்திற்காக, சுகத்திற்காக, பதவிக்காக, வீடு வாங்க, கார் வாங்க, வெற்றிக்காக என்றும் இன்று சிலர் விண்வெளியில் ஆராய்ச்சிக்காக சென்று பூமி திரும்ப முடியாமல் விண்வெளியில் தவித்து கொண்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் நலமுடன் திரும்பி வருவாரா என அவர்கள் குடும்பத்தாருடன் உலகத்தில் அநேகர் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக பலவிதமான கனவுகளோடு பல காரியங்களுக்காக காத்திருக்கிறோம். இப்படித்தான் யாக்கோபு ராகேலுக்காக 7 வருடம் காத்திருந்தான், ஏமாற்றப்பட்டான். யாக்கோபு தன் சொந்த தேசத்தில் ஏசாவை சந்திக்க போன போது கர்த்தரின் வழி நடத்துதலுக்காகவும் நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று போராடி பதிலுக்காக காத்திருந்தான். சவுலுக்கு பயந்து ஓடிய தாவீது மலைக்கு பின்பாக ஒளிந்திருந்து அப்சலோமிடமிருந்து நல்ல தகவல் வரும் என காத்திருந்தான். மனிதர்களுக்கும் மனிதர்களுடைய நன்மைகளுக்கும் காத்திருந்து பயனில்லை என்று உணர்ந்து கொண்ட தாவீதுதான் இப்போது நம்மை பார்த்து சொல்கிறார், கர்த்தருக்கு காத்திரு, கர்த்தருக்கே காத்திரு என்று. தாவீது கர்த்தருடைய கிரியைகளுக்காக காத்திருந்தான், அவருடைய வழியை கை கொண்டான். எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் கேட்டு அவர் சொன்னபடி செய்தான். தாவீது தன்னுடைய பூமியை சுதந்தரித்து கொண்டான். கர்த்தர் அவனை முழு கோத்திரத்திற்கும் ராஜாவாக உயர்த்தினார். எனவேதான் தாவீது நம்மை பார்த்து சொல்கிறார், நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் என்று. ஒரு சில குறிப்பிட்ட காரியங்களுக்காக காத்திருக்க சொல்லவில்லை. நாம் கர்த்தருக்கு காத்திருந்தால் அவர் நம் இருதயத்தை ஸ்திரப்படுத்தி நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்வார். நம் தேவைகளையும் விருப்பத்தையும் நிறைவேற்றி தருவார். நாம் கர்த்தருக்கும் அவருடைய கரத்தின் கிரியைகளுக்கும் காத்திருப்பது மிகவும் கடினமான காரியம். எனவேதான் ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றும், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போன்று செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்றும் சொல்கிறார். அதே போல கர்த்தர் யாருக்கு நல்லவராக இருப்பார் என்றால், தமக்காக காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று எரேமியா தீர்க்கதரிசி சொல்கிறார். எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு காத்திருப்போம், கர்த்தருக்கே காத்திருப்போம். கர்த்தருடைய வழியை கைக்கொண்டு இந்த பூமியை சுதந்தரித்து கொண்டு ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய வழியை கைக்கொண்டு உம்முடைய கரத்தின் கிரியைகளுக்காக காத்திருக்கிற எங்களுடைய இருதயத்தின் நினைவுகளை அறிந்து எங்களின் விருப்பத்தையும் தேவைகளையும் நிறைவேற்றி தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் அநேகர் விண்வெளியில் சிக்கிக் கொண்டிருக்கிற சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிற இந்த நாட்களில் அவர்களுடைய காத்திருப்பையும் ஜெயமாய் நடத்தி முடித்து தர வேண்டும் என அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.